தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் அருகே உள்ள ஆயிரவன்பட்டியில் மாரியம்மன் கோவில் திருவிழாவினை முன்னிட்டு பெரிய மற்றும் சிறிய மாட்டு வண்டி போட்டிகள் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்திருந்த மாட்டு வண்டிகள் பங்கேற்பு. போட்டியை தொழிலதிபர் அயிரவன்பட்டி முருகேச பாண்டியன் துவங்கி வைத்தார். தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் அருகே உள்ளது அயரவன்பட்டி கிராமம். இந்த கிராமத்தில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த மாரியம்மன் ஆலய சித்திரை திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. இதனையொட்டி கோவில் நிர்வாகம் சார்பில் பெரிய மற்றும் சிறிய மாட்டு வண்டி போட்டிகள் நடத்தப்பட்டது. இந்த மாட்டு வண்டி போட்டியில் தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், மதுரை, தேனி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த சுமார் 30க்கும் மேற்பட்ட மாட்டு வண்டிகள் பங்கேற்றது. முதலில் நடைபெற்ற பெரிய மாட்டு வண்டி போட்டியில் 10 வண்டிகள் பங்கேற்றன. போட்டி ஆயிரவன்பட்டி கிராமத்திலிருந்து துவங்கி மருதன வாழ்வு கிராமம் வரை சென்று 15 கிலோமீட்டர் தூரம் இந்த போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியை தொழிலதிபர் அயிரவன்பட்டி முருகேச பாண்டியன் துவங்கி வைத்தார். இதில் காளைகள் சீறி பாய்ந்து ஓடியது.
அருள்மிகு ஸ்ரீ ஐரம்பட்டி மாரியம்மன் கோவில் பட்டி விழாவை முன்னிட்டு வீடியோ வண்டி வா, வீடியோ வண்டி வா, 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 வீடியோ வண்டி வா, போட்டு, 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 போட்டு. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது பி. விஜயகுமார்.
இந்த பெரிய மாட்டு வண்டி போட்டியில் கடம்பூர் குழந்தை ராஜ் என்பவர் மாட்டு வண்டி முதல் இடத்தை பிடித்து வெற்றி பெற்றது. இரண்டாவது இடத்தை சீவலப்பேரி துர்காம்பிகா மாட்டு வண்டி பிடித்தது.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா. திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய தலைவர் டாக்டர் சுப்பிரமணிய நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவலப்பெரி ஓட்டி வருகிறது. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது.
இதனைத் தொடர்ந்து சிறிய மாட்டு வண்டி போட்டி இரண்டு பிரிவாக நடத்தப்பட்டது. இந்த போட்டியை சட்டமன்ற உறுப்பினர் சண்முகையா, ஓட்டப்பிடாரம் யூனியன் சேர்மன் ரமேஷ் ஆகியோர் துவங்கி வைத்தனர். இந்த மாட்டு வண்டி போட்டியில் சுமார் 20க்கும் மேற்பட்ட மாட்டு வண்டிகள் கலந்து கொண்டன. இந்த போட்டியில் அயிரவன்பட்டி கிராமத்திலிருந்து துவங்கி ஐயப்பபுரம் ஆஞ்சநேயர் கோவில் வரை சென்று 10 கிலோமீட்டர் தூரம் வரை இந்த போட்டி நடைபெற்றது. இதில் முதல் பிரிவில் முதலிடத்தை சீவலப்பேரி துர்காம்பிகா மாட்டு வண்டியும், இரண்டாவது இடத்தை புதியம்புத்தூர் மெடிக்கல் விஜயகுமார் என்பவர் மாட்டு வண்டியும் பிடித்தது.
இரண்டாவது பிரிவில் சுரேஷ்குமார் துரைசாமிபுரம் என்பவரது மாட்டு வண்டி முதலிடத்தை பிடித்தது. RS Natarajan Vellaripatti என்பவருடைய மாட்டு வண்டி இரண்டாவது இடத்தை பிடித்தது. வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர்களுக்கு பெரிய மாட்டு வண்டியில் முதல் பரிசாக ரூபாய் 1.5 லட்சமும் இரண்டாவது பரிசாக ரூபாய் 1 லட்சமும் வழங்கப்பட்டது. அதனை போன்று சிறிய மாட்டு வண்டியில் முதல் பரிசாக 75,000, இரண்டாவது பரிசாக 50,000 ரூபாய் வழங்கப்பட்டது. பின்னர் பரிசளிப்பு விழாவிற்கு தொழிலதிபர் அயிரவன்பட்டி முருகேசன் பாண்டியன் தலைமை தாங்கி வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர்களுக்கு பரிசு தொகை மற்றும் சால்வை அணிவித்து பாராட்டு தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அயிரவன்பட்டி MCS groups நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர்.
மெடிக்கல் சண்முகபுரம். டாக்டர் சுப்பிரமணிய நினைவாக துர்காம்பிகா விஸ்வநாதன். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஆனந்த் சிக்கிலிப்பட்டி வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் கே இலந்தைக்குளா. மூன்றாவது வந்து கொண்டு மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரமா SCSP K Karunaraja இளைய ஜமீன்தார் கண்ணபூரா அரசாங்கி கமலா சித்திரகட்டை செல்வ ராஜா. கொஞ்சம் போட்டேன், பைக் கொஞ்சம் போட்டேன். முதலிடத்தை பிடிப்பதற்கு மதுராத்தனை முருகேசா சிக்கிலிப்பட்டி கதையாடி முருகனா அரசாங்கி கமலா சித்திரகட்டை செல்வ ராஜா.
ஓட்டிக்க முன்ன வச்சுக்கோ, வெறித்தனமான இருக்கு.
ஓட்டியா ஓட்டியா ஓட்டியா, இன்னும் வச்சுக்க. ஓகே ஓகே, ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டி ஓட்டிடு.
கடுமையா தூத்துக்குடி மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா? கடுகாத்தலை முருகேசா, சிக்கலிப்பட்டி முருகனா, அறந்தாங்கி கமலா, சித்தலக்கட்டை சேர்வராஜா, தெற்கு பட்டி பிரேமா. வீடியோ வண்டி அட்டாசவா, வீடியோ வண்டி, வீடியோ வண்டி அட்டாச வாங்கலே. போட்டு வீடியோ வண்டி அட்டாச வாங்கலே.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க. ஓட்டிக்க ஓட்டிக்க.
முதலிடத்தை பிடிப்பதற்கு அறந்தாங்கி கமலா, கருகாத்தலை முருகேசா,
ஓட்டிக்க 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 ஓட்டிக்க.
போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.